எல்லாருக்கும் வணக்கம். நான் ஓம் பிரகாஷ் பேசுகிறேன். இது வரைக்கும் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போகிற எல்லா வீடியோஸும் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காமிக்கும்.
வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, கன்னியா ராசியில பிறந்தவங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மே மாத ராசி பலன்களை பத்தி பார்க்க போறாங்க. இந்த மே மாதம் என்னென்ன மாற்றங்கள் தரப்போது, என்னென்ன புது புது விஷயங்கள் நடக்க காத்துட்டு இருக்குன்னு சொல்லி தெளிவா பார்க்கலாம். அதோட மட்டும் இல்லாம இந்த காலகட்டத்தில் நீங்க பாத்தீங்கன்னா இரண்டு கிரகங்கள் ரொம்ப சாதகமா இருக்கும் உங்களோட வாழ்க்கையில, சரிங்களா? நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கறதுக்கு காத்துட்டு இருக்கு. அது என்னென்னு சொல்லி தெளிவா பார்க்கலாம் வாங்க. கன்னியா ராசி, கன்னியா ராசி அதிபதி யாருன்னு பாத்தீங்கன்னா புதன் பகவான். கன்னியா ராசி கால புருஷனுக்கு ஆறாவது ராசியா வருதுங்க. நட்சத்திரங்களை பொறுத்த வரைக்கும் கன்னி ராசியில உத்திரம் இரண்டு மூன்று மற்றும் நான்காம் பாதமும், ஹஸ்தம் நான்கு நட்சத்திர பாதங்களையும், சித்திரை முதல் இரண்டு நட்சத்திர பாதங்களையும் கொண்டுள்ள ஒரு ராசி தாங்க இந்த கன்னியா ராசி. கன்னியை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்துல இந்த மாதத்துடைய முதல் பகுதி கொஞ்சம் சுமாரா தாங்க இருக்கும். ஆனா இரண்டாவது பகுதியிலிருந்து வாழ்க்கையில நிறைய நல்ல விஷயங்கள், நிறைய மாற்றங்கள் நீங்க பார்க்க போறீங்க அப்படின்னு சொல்லலாம். சரி, முதல் பகுதியில ஏன் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதாவது முதல் பகுதியில ஏன் சாதகமற்ற விஷயங்கள் காத்திருக்குன்னு சொல்லி தெளிவா பார்த்துடலாம். ஏன்னா நல்ல பலன்கள் எப்படி இருந்தாலும் நல்லது நடக்கதாங்க போகுது, சரிங்களா? ஆனா கெட்டது மட்டும்தான் கொஞ்சம் சொல்லி புரிய வைக்கணும். இந்த காலகட்டத்துல உனக்கு இந்த பிரச்சனை வரப்போகுதுப்பான்னு சொன்னா அவன் கண்டிப்பா வந்து அந்த ஜாதகர் அதுக்கேற்ற மாதிரி ஒரு ப்ரிகாஷன்ஸ் எடுத்துப்பார், சரிங்களா? அப்போ நல்ல பலன்கள் எப்படி தான் நீங்க சொன்னா, நான் சொன்னாலும் சரி நான் சொல்லலனாலும் சரி, நல்ல விஷயம் கண்டிப்பா நடந்தே தீரும். அதனால உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வரப்போறது கிடையாது. ஆனா இந்த கெட்ட விஷயம் இருக்கு பாத்தீங்களா, அது கண்டிப்பா நம்ம சொல்ல வேண்டிய ஒரு அவசியம். அதுதான் ஒரு ஜோதிடருடைய கடமையும் கூட. ஸோ அப்ப நான் வந்து ஃபர்ஸ்ட் நெகட்டிவான விஷயங்களை பத்தி நான் ஃபர்ஸ்ட் நான் சொல்லிடுறேன். அதன் பிறகு பாசிட்டிவான விஷயங்களை பத்தி பார்க்கலாம். முதல்ல வந்து கன்னியை பொறுத்த வரைக்கும் கடந்த காலங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கும்போது ராசிக்கு ஆறாம் இடத்துல சனிங்க, ஏழாம் இடத்துல ராகு செவ்வாய் சேர்க்கை. கடந்த காலங்கள்ல கும்பத்துல செவ்வாய் இருந்தார். இன்றைய காலகட்டத்தை பார்க்கும்போது கன்னியை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையே வந்து பாத்தீங்கன்னா நிறைய கன்னியா ராசிக்காரங்களுக்கு போராட்டமா தான் இருந்துட்டு இருக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு சொல்ல முடியாத கஷ்டங்கள், சொல்ல முடியாத துயரங்களை பார்த்துட்டீங்க. ராசியிலேயே கேது வேற இருக்கார், இன்னும் சொல்லவே தேவையில்ல. வாழ்க்கையே வந்து பாத்தீங்கன்னா வெறுத்து போற மாதிரி ஒரு விரக்தியில கண்டிப்பா நிறைய கன்னியா ராசிக்காரங்க இருப்பீங்க. அது இல்லாம ஆறாம் இடத்துல சனி இருக்கிறதுனால நிறைய அந்த கடனே இல்லாதவங்களுக்கு கூட அந்த கடன் பிரச்சனை அதிகமாயிட்டு இருக்கும் கடந்த காலங்கள்ல. எப்படின்னே தெரியாது, ஆனா திடீர்னு கடன் வந்து உருவாயிட்டு இருக்கும். ஸோ அப்படிப்பட்ட தன்மையை சனி பகவான் கொடுத்துட்டு இருக்காரு. எப்பவுமே ஆறாம் இடத்துல சனி வந்தா கடன் இருக்காது, நோய் இருக்காதுன்னு சொல்லுவாங்க. ஆனா அது கன்னிக்கு பொருந்தாது அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா கன்னிக்கு ஆறாம் அதிபதியாவே சனி வரார். அப்ப ஆறு கூடியனாவே அவர் வந்து ஆறாம் இடத்துல வளர்க்கும் போது கண்டிப்பா கடன், நோய், எதிரி சம்பந்தப்பட்ட விஷயங்களை கொஞ்சம் அதிகமாவே கொடுப்பார். இப்ப கன்னியை பொறுத்த வரைக்கும் வயதிற்கு ஏற்ற மாதிரி நீங்க பலன்கள் எடுக்கணும், சரிங்களா? உங்க வயசுக்கு ஏற்ற மாதிரி தான் பலன்கள் நடக்கும். அப்போ இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் கடன் பிரச்சனை நிறைய பேருக்கு வந்திருக்கும். அதே மாதிரி ஒரு சிலருக்கு ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருந்திருக்கும். அதே மாதிரி இன்னும் சிலருக்கு பாத்தீங்கன்னா வேலை செய்யற இடத்துலயே நிறைய எதிர்ப்புகள், மறைமுகமான எதிர்ப்புகள் நிறைய இருந்திருக்கும். அது மட்டும் இல்லாம பணம் கையில இருந்து செலவாகிறது தெரியாதுங்க. வீண் பண விரயங்கள் கண்டிப்பா இருந்திருக்குங்க. இன்னைக்கு காசு வரும், நாளைக்கே செலவாயிடும். எப்படி செலவாகுதுன்னே தெரியாது, வீணா செலவழிச்சிட்டு இருப்பீங்க. ஸோ இத்தகைய தன்மைகளையும் கொடுத்துட்டு இருந்திருக்கும். ஸோ இந்த காலகட்டங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா சனி இந்த மாதமும் ஆறாம் இடத்துல இருக்க போறார். ஆனா என்ன ஒண்ணு, ஏழாம் இடத்துல ராகுவும் செவ்வாயும் சேர்ந்திருக்காங்க. இந்த ராகு செவ்வாய் சேர்க்கை ஏழாம் இடத்துல இருக்கிறது கொஞ்சம் வாழ்க்கை துணையார்கிட்ட விட்டு கொடுத்து போகணும், அனுசரிச்சு போகணும் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும். உங்க வாழ்க்கை துணையார் கொஞ்சம் கோவப்பட்டு வார்த்தைகளை விட்டாலும் கூட நீங்க கொஞ்சம் அனுசரணையா கொஞ்சம் பொறுமையா நிதானமா எடுத்து பேசுங்க. கண்டிப்பா அவங்க புரிஞ்சுப்பாங்க, சரிங்களா? சோ அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்தவரைக்கும் நட்பு வட்டாரங்களால சில ஏமாற்றங்கள் நடக்கும், கொஞ்சம் கவனம் தேவை. அதே மாதிரி பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல கொஞ்சம் கவனம் எடுத்துக்கங்க. யாரையும் நம்பி கடன் கொடுக்க வேண்டாம். அதே மாதிரி யார்கிட்டையும் கைமாத்தா காசு கொடுக்கறது அதுவும் வேண்டாம். எங்கேயுமே பணத்தை கொண்டு போய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதை கொஞ்சம் குறைச்சிக்குங்க. மேலும் எட்டாம் இடத்துல சூரியன் உச்சமா இருக்கறனால கொஞ்சம் ஆரோக்கியத்துல கன்னியை பொறுத்த வரைக்கும் அக்கறை எடுத்துக்கணும். இந்த மாத்திய முதல் பகுதியில பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல கொஞ்சம் கவனம் நீங்க எடுத்துக்கணும். இதெல்லாம் நெகட்டிவான விஷயங்கள், சரிங்களா? சோ இந்த மாதிரியான வழியில கொஞ்சம் பிரச்சனைகள் உங்களுக்கு இந்த மாதத்துல காத்துட்டு இருக்கு. சரி, பாசிட்டிவான விஷயங்கள் என்னன்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் பார்த்துடலாம். நல்ல விஷயம் அப்படின்னு பார்க்கும்போது ஒன்பதாம் இடத்துக்கு குரு வரார். இந்த மே மாதம் ஒன்றாம் தேதி குரு பெயர்ச்சிங்க. குரு ஒன்பதாம் இடத்துக்கு வந்தார். ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு அமைப்பு. கடவுளுடைய அனுகிரகம் பரிபூர்ணமா உங்களுக்கு இருக்கு இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும். நீங்க மனசார நியாயமா ஒரு விஷயத்துக்காக வேண்டீங்கன்னா கண்டிப்பா அது இந்த காலகட்டத்துல பலிக்கும். அதான் சொல்லுவாங்க, ஓடி போனவனுக்கு ஒன்பதுல குருன்னு சொல்லுவாங்க, சரிங்களா? அந்த வகையில பார்க்கும்போது உங்களுடைய நியாயமான வேண்டுதல்கள் கண்டிப்பா பலிக்கும். வாழ்க்கையில எந்த பிரச்சனை வந்தாலும் அதை சமாளிக்கிறதுக்கு உங்ககிட்ட ஒரு திறமை கண்டிப்பா நீங்க வளர்த்துப்பீங்க. அந்த ஒரு அதிர்ஷ்டம் அப்படின்ற விஷயம் கண்டிப்பா உங்களை தேடி வரும் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும். அதோடு மட்டும் இல்லாம ராசிய குரு பகவான் பார்க்கிறார். மனசுல இருந்து வந்த குழப்பங்கள் கண்டிப்பா மெல்ல மெல்ல விலக ஆரம்பிக்கும். மனக்கவலைகள் மெல்ல மெல்ல விலக ஆரம்பிக்கும். ஒரு நிம்மதியா நீங்க தூங்கிய ரொம்ப நாள் ஆயிருக்குங்க. சோ அத்தகைய ஒரு தன்மைகள் கண்டிப்பா மாறும். நல்ல நிம்மதியா தூங்கக்கூடிய தன்மைகளை நீங்க கண்டிப்பா இப்ப இதுக்கப்புறம் வரக்கூடிய காலகட்டங்கள் கொடுக்கும். அதோட மட்டும் இல்லாம குரு ஒன்பதாம் இடத்துல இருக்கனால நல்ல ஒரு தான தர்மம் செய்யக்கூடிய எண்ணங்கள் மனசுல அதிகரிக்கும். ராசிக்குள்ளேயே கேது பகவான் இருக்கிறது ஒரு விரக்தியை கொடுத்தாலும் குரு பார்வையில கேது இருக்கிறனால நிறைய ஆன்மீகத்துக்கு அதிகமான முக்கியத்துவம் தருவீங்க, சரிங்களா? இந்த இடத்துல ஒண்ணு நீங்களாவே கோயிலுக்கு போறீங்களா, இல்ல நான் வந்து கஷ்டத்தை கொடுத்து கோயிலுக்கு போக வைக்கட்டுமா தான் கேது வந்து கேட்பார், சரிங்களா? அப்போ கேது ராசிக்குள்ள இருந்து குரு பார்வையில இருக்கறனால நீங்களாவே வந்து நிறைய வந்து அதிகமா கோயிலுக்கு போறதை பழக்கப்படுத்திக்கணும். அதே மாதிரி நிறைய வந்து விநாயகர் வழிபாடு அதிகமா நீங்க பண்ணணும் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும். இந்த கேது தசை நடக்கிறவங்க, கேது ராசிக்குள்ள இருக்கிறவங்க, இவங்க எல்லாரும் அதிகமா வந்து பாத்தீங்கன்னா விநாயகர் வழிபாடு பண்ணாங்கன்னா வாழ்க்கையில ரொம்ப நல்லாவே வந்துருவாங்க. அதுதான் முக்கியமான விஷயம்.
ஸோ அப்ப நீங்க வந்து இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய தான தர்மங்கள் அதிகமா பண்ணுங்க, நிறைய கோயிலுக்கு போயிட்டு வாங்க, நிறைய நல்ல எண்ணங்களை மனசுல அதிகமா வளர்த்துங்க. கண்டிப்பா வாழ்க்கையில ரொம்ப நல்லாவே வருவீங்க கன்னியை பொறுத்த வரைக்கும். அதற்கடுத்து இந்த மாதத்துடைய இரண்டாவது பகுதியில ராசிக்கு எட்டாம் இடத்துல புதன் வந்துருவார். அதே மாதிரி ஒன்பதாம் இடத்துக்கு சூரியனும் சுக்கிரனும் வந்துருவார். சரிங்களா? ஸோ இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் மனசுல தைரியம், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் முழு திறனோட ஈடுபட்டு ஜெயிச்சு காமிப்பீங்க. அதே மாதிரி இது நாள் வரைக்கும் உங்களுக்கு கிடைக்காத அந்த அங்கீகாரம், உங்களுக்கு கிடைக்காத அந்த பெயர் புகழ் தற்போது கிடைக்க ஆரம்பிக்கும். மெல்ல மெல்ல வாழ்க்கையில ஒரு சில மாற்றங்களை இந்த மாதம் நீங்க பார்க்க முடியும். அதோடு மட்டும் இல்லாம ராசிக்கு ஐந்தாம் இடத்தை குரு பகவான் பார்க்கறது குழந்தை பாக்கியம் சம்பந்தப்பட்ட விஷய விஷயத்துல இருந்த ஏக்கங்கள், குழந்தையினுடைய ஆரோக்கியத்துல இருந்த பிரச்சனைகள் கண்டிப்பா சரியாகும் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும். அதே மாதிரி இந்த பூர்வீக சொத்துக்கள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளும் ஒரு முடிவுக்கு வரக்கூடிய ஒரு காலகட்டமா இந்த காலகட்டம் இருக்குங்க. அதற்கு அடுத்து வந்து பாத்தீங்கன்னா மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும் படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரிய முதல் பகுதி கொஞ்சம் சுமாரா தாங்க இருக்கும். ஆனா இரண்டாவது பகுதியில நீங்க எக்ஸாம் ரிசல்ட்ஸ்க்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பா நிறைய சாதகமான விஷயங்கள், நிறைய பாசிட்டிவான விஷயங்கள் கண்டிப்பா உங்களை தேடி வருங்க. ஸோ உங்களுக்கு இந்த காலகட்டம் ஒரு ஃபேவரான ஒரு காலகட்டமா தான் இருக்கும். அதே மாதிரி ராசியை செவ்வாய் பாக்குறார். அப்போ என்ன ஆகும்னா மனசை திடமா வச்சுக்கணும், கோவத்தை குறைச்சிக்குங்க, தேவையற்ற இடங்கள்ல தேவையற்ற வார்த்தைகளை பயன்படுத்துறதை குறைச்சிக்குங்க, தெளிவான எண்ணங்களை மனசுல அதிகமா வளர்த்துக்குங்க. அதுதான் முக்கியமான விஷயம். செவ்வாய் வந்து ராசியை பார்த்தாலே கோவம் கண்டிப்பா வரும். வெடுக்கு வெடுக்குன்னு கோவம் வரும், எரிஞ்சு எரிஞ்சு விடுவீங்க, தேவையில்லாம வார்த்தைகளை பயன்படுத்துவீங்க. ஸோ இதை கொஞ்சம் நீங்க குறைச்சிக்கிறது சிறப்பா இருக்கும் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும். அதே மாதிரி உங்க வாழ்க்கை துணையார்கிட்ட கொஞ்சம் நீங்க விட்டு கொடுத்து அனுசரிச்சு போறதும் சிறப்பா இருக்கும் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும். அதற்கடுத்து இந்த காலகட்டங்கள்ல ரெண்டு பிளானட்ஸ், ரெண்டு கிரகங்கள் ரொம்ப வலுவா இருக்கு, உங்களுக்கு சாதகமா இருக்கு, நல்லது செய்யற வகையில இருக்கு. அது என்னன்னு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். முதல்ல வந்து குரு குரு வந்து ஒன்பதாம் இடத்துல வர்றது ரொம்ப சிறப்பு. குரு ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கார். ஸோ அப்ப வந்து உங்க வாழ்க்கை துணையார் கொஞ்சம் நீங்க அவங்க கிட்ட விட்டு கொடுத்து அனுசரிச்சு போனா கண்டிப்பா உங்களால எல்லா விஷயத்தையும் சாதித்துக்க முடியும் அவங்க கிட்ட இருந்து. ஸோ அவங்களால ஓரளவுக்கு நல்ல விஷயம் நீங்க எதிர்பார்க்க முடியும், நீங்க அனுசரிச்சு போய் விட்டு கொடுத்து போனா. ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா சுக்கிரன் வலுவா இருக்கார். சரிங்களா? பாக்கியாதிபதி வலுவா இருக்கார், சூரியனும் வலுவா இருக்கார் இந்த மாதிரி இரண்டாவது பகுதியில. ஸோ அப்போ உங்க தந்தை, தந்தை வழி உறவுகளால அல்லது உங்களுடைய வயதுல மூத்த உங்களோட வெல் விஷஸ் யாருன்னா இருக்காங்கன்னா ஸோ அவங்களால அவங்க அட்வைஸ் நீங்க கேட்டு நடக்கும்போது கண்டிப்பா வாழ்க்கை நல்லா ஷைன் ஆயிடுவீங்க இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும். ஸோ இவங்களால ஒரு சில நல்ல விஷயங்கள், ஒரு சில நல்ல ஒரு ஏற்றங்களோட வாழ்க்கை நடக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இந்த மாத்திய இரண்டாவது பகுதியில இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதற்கடுத்து சந்திராஷ்டம நாட்களை பொறுத்த வரைக்கும் மே மாதம் ஆறாம் தேதி மாலை ஐந்து நாற்பது மணி முதல் மே மாதம் எட்டாம் தேதி இரவு ஏழு ஆறு வரைக்கும் சந்திராஷ்டமம் இருக்குங்க. இந்த காலகட்டங்கள்ல சந்திரன் உங்க ராசிக்கு எட்டாம் இடத்துல மறைவார். சந்திரன் எட்டாம் இடத்துல மறையும் போது அன்றைய தினம் வந்து பாத்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் தேய்பிறையில் தான் இருப்பார் சந்திரன். அதுவும் செவ்வாயோட வீட்டுல மறையிறது அந்த அளவுக்கு சிறப்பான ஒரு தன்மை கிடையாது. ஸோ அப்படி இருக்கின்ற இந்த காலகட்டங்கள்ல கொஞ்சம் மனக்குழப்பங்கள் கொஞ்சம் கூடுதலா இருக்கும். மனசுல தேவையற்ற குழப்பங்கள், தேவையற்ற எண்ணங்கள் அலை மோதும், ஒரு மாதிரி எதிர்மறையான எண்ணங்கள் மனசை ஆக்கிரமிக்கும் இந்த காலகட்டங்கள்ல. ஸோ மனசை தெளிவா வச்சுக்கோங்க, சிந்தனைகளை தெளிவா வச்சுக்கோங்க, பாசிட்டிவான எண்ணங்களை அதிகமா வளர்த்துக்குங்க. அதே மாதிரி இன்றைய காலகட்டத்துல அதிகமா கோயிலுக்கு போயிட்டு வாங்க. இந்த நாட்கள்ல விநாயகர் வழிபாடு அதிகமா பண்ணுங்க. கண்டிப்பா எண்ணங்கள் தெளிவாகும், மனசு தெளிவா இருக்கும் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும். அதே மாதிரி முக்கியமான விஷயம் ஏதாவது பண்ற மாதிரி இருக்குன்னா குறிப்பா இந்த நாட்கள்ல கன்னியாராசிக்காரங்க தவிர்க்கிறது இன்னும் சிறப்பா இருக்கும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் சரி உங்களோட ஃபேமிலிக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா அவங்களோட வாழ்க்கையில் கண்டிப்பாக ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இந்த வீடியோ இருக்கும். குறிப்பாக சொல்லப்போனால் கஷ்டத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். அவங்களோட வாழ்க்கையில் ஒரு தன்னம்பிக்கை ஊட்டுறதுக்காகவும் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் வகையில் இந்த வீடியோ நிச்சயமாக அவங்களோட வாழ்க்கையில் அமையும்.